எஸ், இப்போ நான் சாப்பிட போகிறேன். நம்மளோட ரியாலிட்டிக்கு வந்தாச்சு. கொட்டை தான் வேர்க்குது, தாங்க முடியல. எல்லோரும் சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். 4/6/2024 செவ்வாய்க்கிழமை. ஃபஸ்ட் டைம் யூடியூப்லேயும் சரி இன்ஸ்டாகிராம்லேயும் சரி நான் போடுற கண்டென்ட் இது. எனக்கு நானே வச்சுக்கிட்ட விருந்து. யாராவது வந்தால் தான் விருந்து வைப்போம். எனக்கு நானே வச்சுக்கிட்டேன். ஏன்னா சம்டைம் சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா பெரிய ஃபுட்டி என்ன தான் 1000 ரூபாய் 2000 ரூபாய் கொடுத்து பிரியாணி வாங்கினாலும் நம்ம சமைச்சு சாப்பிட்றதுக்கு ஈடே ஆகாது. ஹோம் ஃபுட்டு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சலிக்காமல் கம்மங்கூழ், கத்திரிக்காய் வறுவல், இது என்ன சொல்கிறது, இது என்னது, கோவக்காய் வறுவல், கீரை, தால், தண்ணி. பாய். ஃபுல்லாக வீடியோ பார்த்தவங்க எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஜீவிதா. CHILL WITH JEEVIக்கு உங்களை மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். இது எல்லாருக்குமான பதிவு. நான் இருக்கிற சோஷியல் மீடியா ரெண்டே ரெண்டு தான். ஒன்று யூடியூப், இன்னொன்று Instagram. Very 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 sorry உங்களெல்லாம் காண்டாக்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு, உங்களுக்கு என்டர்டைன் கொடுக்காம இருக்கிறதுக்கு. Because 1 week வந்து தங்கச்சி வந்து இங்கே இருந்தா, அதுக்கப்புறமேட்டு நான் போய் ஊரில் இருந்தேன். வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 1 வீக் நான் ஃபோனே தொடலை. அதனாலேயோ என்னமோ தெரியல, என்னோடய ஃபோன் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு, டிஸ்பிளே போயிடுச்சு. அதனால் அங்கேயே சப்மிட் பண்ணதுனால லாஸ்ட் 3 days 4 days என் கையில் ஃபோன் கிடையாது. ஸோ சிம்பிளாக ஒரே ஒரு நம்பர் மட்டும் போட்டு பேசிகிட்டு இருந்தேன். நேற்று தான் எனக்கு கிடைச்சிது. இந்த தகவலையும் இந்த பதிவையும் உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். Thank you so much. உங்களோட அன்புக்கு ரொம்ப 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 நன்றி. ஏன்னா நேற்று ஸ்டில் இன்றைக்கி கூட, இன்றைக்கி தேதி வந்து 4/6/2024 செவ்வாய்க்கிழமை. நேற்று கூட என்கிட்ட கேட்குறீங்க, அருவி முடிஞ்சிருச்சு, உங்களை இன்னும் எங்களால் சிவசங்கரியாக தான் பார்க்க முடியுது. நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ஸில் இன்ஸ்டாகிராம்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி வந்து கேட்குறீங்க, மறுபடியும் நீங்கள் வந்து வில்லியாக வாங்க அப்படின்ட்டு. ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நான் என்ன தான் வில்லியாக சூப்பராக நடிக்கிறேன், என்ன தான் போலீஸ் கேரக்டர் நல்லா நடிக்கிறேன், என்ன தான் ரவுடி பண்ணுறேன், என்ன தான் காமெடி பண்ணுறேன், என்ன தான் நல்ல விதமாக நடிக்கிறேன்னா கூட சேனல் ஒரு விஷயம் டிசைட் பண்ணால், நான் இப்போ வந்து ஜீவிதா உங்களுக்கு கண்ணு முன்னாடி நல்லவளாக தெரியணும்னு அவங்க ஆசைப்பட்டால் அவங்க என்ன டிசைட் பண்ணுறாங்களோ அதை தான் பெஸ்ட்டு வில்லியாக இருந்தால் கூட அவங்க கொடுக்குற விஷயத்தை தான் நான் பண்ண முடியும். அதை வந்து நான் தெள்ள தெளிவாக இது பண்ணுறேன். இது வந்து யூடியூப்பில் போஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்ஸ்டாகிராம் ஸ்டோரிஸில் இது பண்ணுவேன். சிவசங்கரிக்கு எப்படி வந்து சிவசங்கரியும் தாண்டி இந்த ஜீவிதா மேலே ஒரு லவ், கேர் அண்ட் அஃபெக்ஷன்ஸ் இருக்குன்னு தெரியும். நான் ஜூஸ் கடையிலேருந்து போகிற இடத்துலேருந்து எல்லாரும் வந்து உங்களை டிவியில் பார்க்க முடியலன்னு ரொம்ப வருத்தப்படுறேன், ஃபீல் பண்ணுறேன். இப்போ எப்போ வருவீங்கன்னு கேட்குறது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. ஒன் ஆஃப் the family நீங்களும் தான். ஏன்னா நான் ஃபேமிலியை தவிர வேறு எங்கேயும் வெளியில் போனதில்லைன்றது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ மீண்டும் மீண்டும் நான் எந்த கேரக்டரில் நடித்தாலும் உங்களோட ஆதரவு எனக்கு கண்டிப்பாக வேணும். இந்த வீக்குள்ளே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சரி வாங்க, இன்றைக்கி ஸ்பெஷல் சமையல் ஒன்று பண்ணியிருக்கேன், வாங்க என்னென்னு பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி 4/6/2024 ஃபுல் சம்பாதிக்கிறதுலேருந்து வீடு க்ளீன் பண்ணுறதுலேருந்து எல்லாமே மெயின்டைன் பண்ணுறது நான் தான். அந்த ஒரு விஷயத்தை தெள்ள தெளிவுபடுத்துகிறேன். ஸோ பாத்திரம் விளக்கியாச்சு. ஸோ அதுக்கப்புறமேட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. நாளைக்கு பூஜை சாமானத்துக்கு விளக்குறதுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். சாப்பாடு வெந்துட்டுருக்கு. ஸோ இப்போ லைவாக தான் இருக்கேன். அதே ட்ரெஸ்ஸில் காட்டுறேன். யார் யாரெல்லாம் வந்து இப்படி பண்ணுறீங்க, ஐ மீன் இது வந்து கத்திரிக்காவை யார் யாரெல்லாம் இப்படி பண்ணுறீங்கன்றது எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி தான் ரொம்ப நாள் கழித்து வெயிட் போட்டேங்க. ஜிம்முக்கு போகாமல் வெயிட் போட்டேன், நல்லா வெயிட் ஏறிட்டேன். லைவாக காட்டணுன்னா ஒரு 76 kg இருக்கேன், நான் காட்டுறேன். எனக்கு அதை பற்றியெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம உடம்பு நம்ம எப்போ வேணால் ஏற்றிக்கலாம், இறக்கிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் தயிர் போட்டு வச்சுருக்கேன், கம்மங்கூழ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு இஞ்சி பூண்டு கூட யாரும் கட் பண்ணி தரல. கோவக்காய் வறுவல் பண்ணி வச்சுருக்கேன், வெறும் தால் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், சூடு தெரியுதா? அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து கீரை பொரியல் ஒன்று பண்ணி வச்சுருக்கேன். சூடாக மூடினா அப்படி தான் வரும். ஸோ இன்றைக்கி சமையல் இதுதான். ரொம்ப நாள் கழித்து ஒரு நல்ல சாப்பாடு நான் சாப்பிட போகிறேன். அம்மா வீட்லேயும் ரொம்ப நல்லா சாப்பிட்டுட்டு தான் கொஞ்சம் வெயிட் போட்டு பண்ணியிருக்கேன். இன்னும் வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் எதுவும் பண்ணலை. லாஸ்ட் ஒரு 2 மந்த்ஸாக மாமா இறந்ததுலேருந்து. ஸோ நானும் அங்கேயும் இங்கேயும் போகிற வேலைகள் இருந்ததுனால உங்ககிட்ட என்னால் காண்டாக்ட் பண்ண முடியல. ஸோ இனிமேல் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன், பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். பாய். சாப்பிட முடிஞ்சால் சாப்பிடும்போது ஒரு பிளேட் என்னென்ன வச்சு சாப்பிட்றேன்னு அனுப்புகிறேன். Bye, thank you so much, love you all. அதே மாதிரியே வந்து சின்ன திரையிலையும் சரி பெரிய திரையிலையும் சரி நான் என்ன கேரக்டர் பண்ணாலும் அதுக்கான ஃபுல் சப்போர்ட்டும் உங்ககிட்ட இருந்து வருன்றதை நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் எப்போவுமே எனக்கு தேவை. So keep supporting, okay? பெரிய திரையிலும் இந்த வருஷம் பார்க்கலாம், சின்ன திரையிலையும் வரேன். சப்போர்ட் கொடுங்க.